வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கார்த்திகை தீபம் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே பிரசாதம், பொரி, கொழுக்கட்டை, மாவிளக்கு எல்லாம் செய்யலாம். நெல் பொரி வச்சுருக்கோம். இதில் நெல்லில் இருந்ததுன்னா எடுத்துடணும். இது நல்லா சுத்தமாக இருக்குது. மூணு கப் பொரிக்கு ஒரு கப் வெல்லம், த்ரீ is two one. சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் அரை அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். தேங்காய் பால் பொரியை லேசாக சுட பண்ணுறேன். நெய் விட்டு தேங்காய் பால்ல வறுத்துக்கிறோம். ஒரு கப் வெல்லம் போட்டிருக்கோம். கொஞ்சமாக தண்ணீர், அது முழுகிற அளவுக்கு விட்டால் போதும். தக்காளி பதம் வந்துடுத்து. இப்போ பாரு, இது உருட்டு மடியாக இருக்கும் கையில். இப்போ அடுப்பை நிறுத்திடுறோம். இப்படி உருட்டி எடுக்க முடியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பொரியை போட்டு கிளறலாம். தேங்காய் பால், ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி பண்ணிட்டு அப்படியே இதில் வந்து நம்ம பாகை விட்டு கிளற வேண்டியது. சூடாக இருக்கும். முதல்ல கரண்டியால் க கிளறிட்டு அப்புறம் பிடிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை கொஞ்சம் ஆறின உடனே கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடணும். நெல் பொரி, அவல் பொரிக்கு பதிலாக இந்த தடவை அரிசி பொரி தான் கிடச்சிது. ஸோ அதையும் இதே மெத்தடில் பண்ணினோன்னாக்கா சேம் அளவு தான், த்ரீ is two one. அதுக்கு வந்து இதே மாதிரி தண்ணீர் வச்சோன்னா சேமாக இதே மாதிரி அதையும் உருண்டை பிடிச்சி வச்சிடும். மூணு கப்பு அரிசி பொரி, ஒரு கப்பு வெல்லம், மூழ்கிற அளவு தண்ணீர். இதுவும் தக்காளி பதத்தில் அரிசி பொரி நம்ம செய்து வச்சது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் இது நல்ல பிடிக்கிறதுக்கு வாக்காக இருக்கும். அவசரமாக பிடிக்கணும்னு ஒன்றும் இது கிடையாது. ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் போட்டால் போதும். தண்ணீர் தொட்டு பிசைஞ்சால் இந்த மாதிரி ஒரு மாவிளக்கு சின்ன சைஸில் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இந்த மாவு அப்படி தான் இருக்கும். நல்ல தண்ணீர் தொட்டு அழுத்தி நம்ம அப்படி பண்ணால் நிறைய தண்ணீர் விடக்கூடாது, அப்புறம் பாயசம் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த இதுக்கு வந்து இந்த கார்த்திகைக்கு பண்ணுற கொழுக்கட்டை வந்து வெந்நீரில் வேக போடுறது. தண்ணீரை கொதிக்க வச்சு அதில் போடுவோம். அதே மாதிரி சின்ன சின்னதாக அப்படி விளக்கு பண்ணி இதையும் வேக வச்சு எடுத்து நெய் விட்டு தீபம் ஏற்றணும். இது ரெண்டுமே பிரசாதம்.
Baba.
Baba.